குருவணக்கமே திருவணக்கம். உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பக்குவம் இல்லாதவர்களுக்கு அருள் செய்தல் வாழையினிடத்தில் அக்கினி காரியப்படுவது போல் என்று பெருமக்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். அதாவது பக்குவம் இல்லாத ஒரு நபரிடம் நாம் அருள் செய்ய முற்பட்டால் அந்த அருள் எப்படி இருக்கும் என்றால், வாழையை எப்படி நெருப்பு கொண்டு அக்கினி கொண்டு நாம் எவ்வளவு கொளுத்த முயற்சித்தாலும் அது அந்த நெருப்பினை பற்றி கொள்வதில்லை. அதுபோல் பக்குவம் இல்லாதவர்களுக்கு நாம் எவ்வளவு முயற்சி செய்து அருளை ஊட்ட முயற்சித்தாலும் அது வாழையினிடத்தில் நெருப்பு காரியப்படுவது போல் இருக்கும் என்று பெருமக்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். ஆகவே இவற்றை உணர்ந்து பக்குவம் உள்ளவர்க்கு பெருமக்கள் அருள் செய்வார்கள். வாழ்க வளமுடன்.